ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் நூற்றி ஐந்து. யஞ்ஞபிருத் யஞ்ஞகிருத் யஞ்ஞே யஞ்ஞபுக் யஞ்ஞ சாதனக யஞ்ஞாதகிருத் யஞ்ஞகுய்யம் அன்னமன்னாதயேவ ச. யாகத்தை இவரே நடத்தி வைக்கிறார் யஞ்ஞபிருத். இவரே யாகத்தை செய்கிறார் யஞ்ஞகிருத். யாகம் என்ற தர்மத்தை செய்தால் தர்மியாக இவரே இருக்கிறார் யஞ்ஞி. யாகத்தில் ஆகுதி செய்யப்படும் அனைத்தையும் தானே அக்னி ரூபமாக இருந்து ஏற்கிறார் யஞ்ஞபுக். யாகத்திற்கு தேவையான தர்பையோ நெய்யோ அனைத்துமாக இவரே இருக்கிறார் யஞ்ஞ சாதனகா. யாகத்தின் முடிவில் கிடைக்கும் பலனாகவும் இவரே இருக்கிறார் யஞ்ஞாதகிருத். எந்த தேவதையை குறித்து யாகம் செய்தாலும் அந்த தேவதைகளுக்கும் உள்ளிருக்கும் பிரம்மம் இவரே யஞ்ஞகுய்யம். எல்லாரிலேயும் அனுபவிக்கப்படுபவர், பிராணிகளை சம்ஹரிப்பவர் அன்னம். எல்லா ஜகத்தையும் சம்சார காலத்தில் உண்பவர். ஏவ என்பது இப்படிப்பட்ட தகுதியை உடையவர் வேறு யாருமில்லை என்பதை குறிக்கிறது. ச என்பது சொற்களெல்லாம் பரமாத்மாவையே சொல்லும் என்பதை குறிக்கிறது. அன்னாத ஏவ ச.